Gold to silver ratio விலை சார்ந்து கோல்டு ஒரு விலை இருந்தா சில்வர் ஒரு விலை இருக்கணும் அப்படின்னு ஒரு ரேஷியோ இருக்கு. இந்த ரேஷியோ உச்சத்தை தொட்ட போது 0.06 அப்படின்னு இருந்தது. ஆனா இப்போ 0.01 இருக்கு. இது ஏன் நடந்திருக்குன்னா கோல்டு பிரைஸ் கணிசமா உயர்ந்திருக்கு, அதே அளவு சில்வர் பிரைஸ் உயரல. இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ ஒரு அவுன்ஸ் கோல்டு இருந்தாக்கா அதுக்கு 60ல இருந்து 70 அவுன்ஸ் சில்வர் கிடைக்கணுங்கிறது கால்குலேஷன். ஆனா இப்போ மார்க்கெட் சில்வர்ல அந்த அளவுக்கு கிராக்கியை உருவாக்கல. நம்ம சில்வர் பிரைஸ் இந்த ஒரு வருஷம் நல்லா ஏறி இருக்கு அப்படின்னு பார்த்திருக்கோம். ஆனா கோல்டு பிரைஸ் ஏறின அளவு சில்வர் பிரைஸ் ஏறலைங்கிறதா உண்மை. ஸோ இதனால என்ன நடக்கும்? யூஸ்வலா இந்த ரேஷியோ நிலைச்சு நிக்கணும்னா அல்லது இந்த ரேஷியோ ட்ரூ அப்படின்னு ப்ரூவ் ஆகணும்னா சில்வர் பிரைஸ் உயரணும் அல்லது கோல்டு பிரைஸ் விழணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷன்ல கோல்டு பிரைஸ் விழுமா அப்படின்ற கேள்விக்கான விடை உங்களுக்கே தெரியும். ஸோ சில்வர் பிரைஸ் மேல போகணும் அப்படிங்கிறதா மார்க்கெட்ல பலருடைய யூகம். பட் இந்த கெஸ் சரியா தப்பா இந்த வருஷம் நமக்கு நிச்சயமா தெரிஞ்சிடும்.